இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக Nehemiah 8ஆம் அதிகாரம் அதிலிருந்து 10 வினா விடைகளை பார்ப்போம். முதலாவது கேள்வி, கர்த்தருக்குள் டேஸ் உங்களுடைய பலன். கர்த்தருக்குள் டேஸ் உங்களுடைய பலன். விடை மகிழ்ச்சியாயிருப்பதே. இரண்டாவது கேள்வி, ஜனங்கள் எல்லாரும் டேஸ் வாசலுக்கு முன்னான வீதியிலே ஒருமனப்பட்டு கூடினர். விடை தண்ணீர் வாசல். மூன்றாவது கேள்வி, ஏழாம் மாதத்தின் பண்டிகையிலே டேஸில் குடியிருக்க வேண்டும். ஏழாம் மாதத்தின் பண்டிகையிலே டேஸில் குடியிருக்க வேண்டும். விடை கூடாரங்களில். நான்காவது கேள்வி, கூடார பண்டிகை எத்தனை நாட்கள் ஆசரித்தனர்? கூடார பண்டிகை எத்தனை நாட்கள் ஆசரித்தனர்? விடை 7 நாட்கள். ஐந்தாவது கேள்வி, பண்டிகை நாட்களில் தினம் தினம் வாசிக்கப்பட்டது எது? பண்டிகை நாட்களில் தினம் தினம் வாசிக்கப்பட்டது எது? விடை தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகம். ஆறாவது கேள்வி, நூனின் குமாரன் யார்? நூனின் குமாரன் யார்? விடை யோசுவா. ஏழாவது கேள்வி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு டேஸ் நாள். இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு டேஸ் நாள்.
விடை பரிசுத்தமான நாள். எட்டாவது கேள்வி, கூடார பண்டிகையின் எட்டாம் நாள் எந்த நாட்களாய் இருந்தது? கூடார பண்டிகையின் எட்டாம் நாள் எந்த நாட்களாய் இருந்தது? விடை முறைமையின்படியே விசேஷித்த ஆசரிப்பு நாள். ஒன்பதாவது கேள்வி, ஜனங்கள் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டு என்ன செய்தனர்? ஜனங்கள் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டு என்ன செய்தனர்? விடை அழுதனர். பத்தாவது கேள்வி, வேதபாரகனாகிய எஸ்றா டேஸால் செய்யப்பட்ட பிரசங்க பீடத்தின் மேல் நின்றான். வேதபாரகனாகிய எஸ்றா டேஸால் செய்யப்பட்ட பிரசங்க பீடத்தின் மேல் நின்றான். விடை மரத்தால். இந்த வீடியோ உங்களுடைய ஆவிக்குரிய சிந்தனைக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.